8 அணிகள் இடையிலான ஐசிசி சாம்பியன்ஸ் கோப்பை கிரிக்கெட் போட்டி அடுத்த ஆண்டு பிப்ரவரி மார்ச் பாகிஸ்தானில் நடக்கிறது. பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்திய அணி அங்கு செல்ல மறுத்ததால் இந்திய அணிக்குரிய ஆட்டம் மட்டும் பொதுவான இடத்தில் நடைபெறும் என்று சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்தது. இந்த நிலையில் இந்திய அணிக்குரிய ஆட்டங்கள் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்தின் பரிந்துரையின் பேரில் துபாயில் நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணி அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றால் இவ்விரு ஆட்டங்களும் துபாயில் தான் நடைபெறும். மாறாக இந்தியா இறுதிப் போட்டிக்கு வராவிட்டால் அதன் பிறகு இறுதி ஆட்டம் பாகிஸ்தானில் நடைபெறும். ஓரிரு நாட்களில் இதற்கான போட்டி அட்டவணை வெளியிடப்பட உள்ளது. ரோஹித் சர்மா அதிரடி பேட்டிங்கை வெளிப்படுத்த வேண்டும் என இந்திய முன்னாள் பயிற்சியாளர் ரவி சாஸ்திரி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: ரோஹித் சர்மா தனது யுக்திகளை சிறிது மாற்றிக்கொண்டு விளையாடுவதை பார்க்க விரும்புகிறேன். ஏனெனில் ஆறாவது வரிசையிலும் அவரால் அபாயகரமான ஒரு பேட்ஸ்மேனாக செயல்பட முடியும். எதை பற்றியும் கவலைப்படாமல் எதிரணியின் பந்து வீச்சை அடித்து நொறுக்க வேண்டும். கடந்த முறை அவர் களம் இறங்கிய போது தடுப்பாட்டத்தில் கவனம் செலுத்துவதா அல்லது தாக்குதல் பாணியை கடைபிடிப்பதா என்ற குழப்பத்தில் இருந்தார். தடுப்பாட்ட மனநிலையை கைவிட்டு அதிரடி பேட்டிங்கை வெளிப்படுத்த வேண்டும். இதை செய்தால் அவர் பார்முக்கு திரும்புவதற்கும் இந்திய அணியின் வெற்றிக்கும் வழிவகுக்கும். இவ்வாறு அவர் கூறினார். 2025 IPL தொடரில் அவருக்கு விக்கெட் கீப்பிங் பொறுப்பை கொடுக்க உள்ளதாக ராஜஸ்தான் அணியின் கேப்டன் சாம்சன் நெகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது குறித்து சாம்சன் பேசியது பின்வருமாறு: நாங்கள் வீரர்களுக்காகவும் துருவ் ஜூரல் தற்சமயத்தில் டெஸ்ட் விக்கெட் கீப்பராக தனது கெரியரில் இருக்கிறார். அதனால் IPL தொடரிலும் அவர் ஏதோ ஒரு தருணத்தில் விக்கெட் கீப்பிங் செய்ய வேண்டும். அதை நாங்கள் விவாதித்தோம். எனவே நாங்கள் விக்கெட் கீப்பிங்கை பகிர்ந்து கொள்ள உள்ளோம். நானும் ஒரு சாதாரண பீல்டராக அதிகம் கேப்டன்ஷிப் செய்ததில்லை. எனவே உங்களுடைய நிலைமையை புரிந்து கொண்ட கேப்டன் என்ற முறையில் நீங்கள் சில போட்டிகளில் விக்கெட் கீப்பிங் செய்வதை நான் விரும்புகிறேன் என்று அவரிடம் கூறியுள்ளேன். இந்த முடிவு எப்படி செல்கிறது என்பதை பார்க்க வேண்டும். கண்டிப்பாக அது அணிக்கு பாதிப்பை கொடுக்காது. எப்போதும் எங்களுக்கு அணியே முக்கியம் என்று சாம்சன் கூறினார். மெல்போர்னில் நாளை மறுதினம் வியாழக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை 5 மணிக்கு தொடங்குகிறது. இந்நிலையில் மெல்போர்ன் ஆடுகளம் வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கும் என பிட்ச் பராமரிப்பாளர் மேட் பேஜ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது: பிட்ச் ஒதுக்கீட்டில் வழக்கமான நடைமுறையே பின்பற்றப்பட்டுள்ளன. எங்களை பொறுத்தவரை டெஸ்ட் போட்டி தொடங்குவதற்கு 3 நாட்களுக்கு முன்பு ஆடுகளத்தை தயார்படுத்தி கொடுக்கிறோம். இதன்படி இன்று நேற்று தான் புதிய ஆடுகளங்கள் தயாராக உள்ளன. ஒருவேளை அணிகள் அதற்கு முன்பே இங்கு வந்து விளையாடினால் எங்கள் வசம் என்ன ஆடுகளம் உள்ளதோ அதைத்தான் வழங்க முடியும். 7 ஆண்டுக்கு முன்பு இங்கு மெல்போர்ன் பேட்டிங்குக்கு உகந்த ஆடுகளத்தை பயன்படுத்தினோம். அந்த போட்டிக்கு டிராவில் முடிந்தது. பிறகு அது பற்றி விவாதித்த நாங்கள் டெஸ்ட் போட்டிகள் விறுவிறுப்பும் த்ரில்லிங்கும் நிறைந்ததாக இருக்கும் வகையில் ஆடுகளத்தை உருவாக்குவது அப்படி என்று முடிவு செய்தோம். ஆடுகளம் பவுலர்களுக்கு உதவ வேண்டும். அதே சமயம் நன்றாக ஆடும்போது பேட்ஸ்மேன்களின் கையும் ஓங்க வேண்டும். இத்தகைய ஆடுகளத்தை தான் தற்போது அமைக்கிறோம். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கும் ஒத்துழைக்கும் வகையில் 6 மில்லிமீட்டர் அளவுக்கு புற்களை விட உள்ளோம். அதே சமயம் பந்து பழசான பிறகு பேட்டிங்குக்கு நன்றாக கை கொடுக்கும். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு இங்கு வந்து பந்து வீசுவது உற்சாகமாக இருக்கும். ஆனால் பிரிஸ்பேன் ஆடுகளங்கள் போன்று அதிவேகம் இருக்காது என்றாலும் ஓரளவு வேகம் காணப்படும். இவ்வாறு அவர் கூறினார். நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பந்து வீசும் போது காயமடைந்த பென் ஸ்டோக்ஸ் களத்திலிருந்து பாதியிலேயே வெளியேறினார். இதையடுத்து அவருக்கு ஸ்கேன் பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அந்த சோதனையின் முடிவில் ஸ்டோக்ஸின் காயம் தீவிரமடைந்துள்ளதாகவும் அவர் காயத்திலிருந்து குணமடைய குறைந்தது 3 மாதங்கள் ஆகும் என்றும் மருத்துவர்கள் கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பென் ஸ்டோக்ஸ் தனது இடது காலில் ஏற்பட்ட தொடை காயம் காரணமாக இலங்கைக்கு எதிராக சொந்த மண்ணில் நடைபெற்ற டெஸ்ட் தொடரிலும் பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியிலும் விளையாடவில்லை. அதன்பின் கம்பேக் கொடுத்த பென் ஸ்டோக்ஸ் தற்போது மீண்டும் காயத்தை சந்தித்துள்ளது அந்த அணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாகவே அவர் சாம்பியன்ஸ் கோப்பை தொடருக்கான இங்கிலாந்து அணியிலும் இடம் பிடிக்கவில்லை என தகவல்கள் தெரிவிக்கின்றன.